சிவானிபுரம் கிராமத்துல செண்பக பாட்டிங்கிறவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படியாவது சொந்தமா ஒரு தொழில் பண்ணணும்னு ஆசை. ஆனா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
பாரு, இந்த தாபால எவ்வளவு நல்லா விருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளும் இந்த மாதிரி ஒரு சுயமா தொழில் நடத்தணும்னு ஆசையாக தான் இருக்கு. என்ன பண்றது, அதுக்கு பணம் வேணுமில்ல. பணம் இருந்தா நம்மளும் எதை வேணாலும் பண்ணலாம். இந்த அம்மாலாம் பாரு, ஜாலியா உட்காந்துருக்குது.
அந்த பாட்டியும் அந்த தாபாவை பார்த்துட்டே அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. வீட்டுக்கு போனதுலேருந்தே அவங்களுக்கு ஒரே யோசனையா இருந்தது. அப்பதான் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது, நம்ம சொந்தமா ஒரு தட்டு இட்லி கடை வச்சா என்னன்னு.
ஆமா ஆமா, நம்ம தட்டு இட்லி கடை வைப்போம். அது இந்த கிராமத்துல யாருமே போடல. நம்ம போட்டோம்னா நிச்சயம் நமக்கு நல்லா ஓடும். அது டவுனுக்குள்ள மட்டும்தான் அந்த கடையை போட்டிருக்கிறாங்க. கிராமத்தை பொறுத்தவரவு யாருமே அதை போடல. அதனால பேசாட்ட அந்த தட்டு இட்லி கடையை போடுவோம், நமக்கு நிச்சயம் நல்லா ஓடும்.
அந்த பாட்டி தட்டு இட்லி கடை வைக்கணும்னு எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம்னு கிளம்புனாங்க. சொன்ன மாதிரியே தட்டு இட்லி கடையும் போட்டாங்க.
கடவுளே, இந்த இட்லி கடை ரொம்ப நல்லா வரணும். உன்னை நினச்சிட்டு தான் இந்த இட்லி பானையை தூக்கி வைக்கிறேன். நீ தட்டு இட்லி கடை நல்லா ஓடணும். வாங்க வாங்க, சூடான தட்டு இட்லி. இந்த கிராமத்துல யாருமே இப்படி ஒரு பஞ்சு போல இட்லியை கொடுத்துருக்க மாட்டாங்க. வாங்க, ஒரு இட்லி சாப்பிட்டாலே தாராளமா வயிறு நம்பி போயிரும்.
இதை கேட்டுட்டு அந்த கிராமத்துல இருக்கவங்களும் வந்தாங்க. என்னது தட்டு இட்லியா? தட்டு இட்லின்னா என்ன? இட்லி கேள்விப்பட்டிருக்கேன், தட்டு இட்லிலாம் நான் கேள்விப்பட்டதில்ல. இந்த கிராமத்துல யாரும் இப்படி ஒரு கடையும் போட்டதில்ல. இது என்ன நல்லாவா இருக்க போது சொல்லுங்க?
நிச்சயம் நல்லா இருக்கும்மா. நீ ஒரு இட்லியை வாங்கி சாப்பிட்டு பாரு, தாராளமா வயிறே நிறைஞ்சு போயிரும். நல்லா பஞ்சு போல இருக்கும். அப்படி நீ நல்லா இல்லைன்னா எனக்கு காசு கொடுக்க வேணாம், நீ வாங்கி சாப்பிட்டு பாரு.
அப்ப சரி, நீங்களே சொல்லிட்டீங்களே நல்லா இல்லைன்னா காசு வாங்க மாட்டேன்னு. சரி அப்ப கொடுங்க. அப்ப அந்த பக்கத்துல இருக்கவரு வேக வேகமா அவங்கள்ட்ட வந்தாரு.
ஏ ராணி, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஒழுங்கா வா, நம்ம தாபாலே சாப்பிட்டுக்கலாம். இந்த கிழவி என்னென்னத்தையோ செஞ்சு வச்சிருக்குது தட்டு இட்லிங்கன்னு. அதெல்லாம் வேணாம், நம்ம தாபாலே சாப்பிட்டுக்கலாம்.
இருங்க தாத்தா, அவங்க தான் இட்லி நல்லா இல்லைன்னா பணம் வேணான்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன தைரியமா வாங்கி சாப்பிடுவோம். பாட்டி, நான் நல்லா இருந்தாதான் காசு கொடுப்பேன், அதையே யோசிச்சுக்கோங்க. உங்க இட்லி நல்லா இருந்தாதான் தருவேன், பார்த்துக்கோங்க. சரி சரி, நீங்க இட்லியே கொடுங்க.
சரிம்மா, நல்லா இருந்தா காசு கொடு.
அவளும் அந்த இட்லியை வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா. அட என்ன இது, ஒரு இட்லிக்கு ஒரு கிளாஸ் நிறைய சாம்பார் கொடுத்துருக்கீங்க, இவ்வளவு எதுக்கு பாட்டி?
இந்த தட்டு இட்லிக்கு இப்படி சாம்பாரை நிறைய ஊற்றி சாப்பிட்டாதான் சுவையா இருக்கும். நீ ஊற்றி சாப்பிட்டுட்டு சொல்லுமா எனக்கு.
அவளும் நல்லா சாப்பிட்டா. அவளுக்கு அந்த இட்லி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா பஞ்சு போல மெதுவா இருந்தது. பாட்டி, சும்மா சொல்லக்கூடாது, உங்க இட்லி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இது இட்லியா இல்ல பஞ்சானே தெரில. அமுக்குனா அவ்வளோ சாஃப்டா இருக்குது. எனக்கு உள்ள போக உள்ள போக இன்னும் சாப்பிடணும் போல இருக்கு. உண்மையிலே சூப்பரா இருக்கு பாட்டி. இந்த காசு உங்களுக்கு லபிக்கும்.
அட, இவ சாப்பிட்றத பார்த்தா எனக்கும் சாப்பிடணும்னு ஆசை வந்துடும் போல இருக்கு.
சரி சரி, ஏ பாட்டி, எனக்கும் ஒரு தட்டு இட்லியை கொடு, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். அதே மாதிரி ஒரு கிளாஸ் சாம்பாரும் எனக்கு கொடுக்கணும், புரியுதா?
அந்த கிராமத்துல இருக்கவங்களும் அந்த தட்டு இட்லியை ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப புதுசாவும் இருக்கனால எல்லாரும் நல்லா வாங்கி சாப்பிட்டாங்க. அந்த பாட்டி ரொம்ப சுவையா செஞ்சிருந்தாங்க. இட்லி தீர தீர அதுல இருந்து எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க.
சும்மா சொல்லக்கூடாதுமா, உன்னோட இட்லி ரொம்பவே அருமையா இருந்தது. இந்தா பணம்.
எல்லாருமே பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப சுவையோட மன திருப்தியோடவும் போனாங்க.
நம்ம இட்லி கடையும் ரொம்ப அருமையா போக ஆரம்பிச்சிருச்சு. சரி சரி, பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு விளக்குவோம், நேரம் ஆயிருச்சு.
அந்த பாட்டி பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா விளக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. மனசும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்களுக்கு.
ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இந்த திண்ணையில கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம், அப்பதான் கொஞ்சம் அசதி போகும்.
அந்த பாட்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சைடு ரெண்டு குழந்தைங்க ஓடி பிடிச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏடி, எனக்கு ஓடி பிடிச்சி விளாண்டு விளாண்டு பசிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஓஹோ, உனக்கு பசிக்குதா? நீ கவலைப்படாத, எங்க அம்மாவோட தாபா இருக்குல்ல, அங்க சூடா இட்லி தோசை எல்லாமே இருக்கும். வா, உனக்கு எடுத்து கொடுக்குறேன். அவ்வளோ தூரம் எதுக்குடி போய்க்கிட்டு, இங்க பக்கத்திலே செண்பக பாட்டி இருக்கிறாங்க. அவங்க தட்டு இட்லின்னு ஒன்று போடுவாங்க, ரொம்ப சுவையா இருக்கும். அந்த தட்டு இட்லிக்கு ஒரு டம்ளர் நிறைய சாம்பார் தருவாங்க தெரியுமா? அதை ஊத்தி சாப்பிட அவ்வளோ ருசியா இருக்கும். வெறும் பத்து ரூபாய் தான். என்னது, இந்த கிராமத்துல எங்க அம்மாவை தவிர யாரு கடை வச்சிருக்கிறது? ஓ, அந்த முக்குல இருக்குல்ல அந்த பாட்டி தானா? அந்த பாட்டி இன்னைக்கு இருக்கு, எங்க அம்மாட்ட போய் நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு. ஏய் அப்படிலாம் பண்ணிடாதடி, பாவம் அந்த பாட்டி வயிற்று பொழப்புக்காக அந்த கடையை போட்டிருக்காங்க, எதுவும் பண்ணிடாதீங்க. அந்த பொண்ணு சொல்ல சொல்ல கேட்காம அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லணும்னு வேகமா போச்சு. அவங்க அம்மா கிட்ட வேக வேகமா சொல்லணும்னு வந்துச்சு அந்த பாப்பா. அம்மா, அந்த முனையில ஒரு கிழவி தட்டு இட்லி கடைன்னு போட்டிருக்காமா. இந்த கிராமத்திலே நம்ம மட்டும் தான் கடை நடத்துறோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த கிழவியும் அங்க கடை போட்டிருக்குது. உடனே அந்த கடையை போய் தடுத்து நிறுத்து, எல்லாரும் அந்த கடையில வாங்கி சாப்பிட்றாங்களாம்.
நீ என்னம்மா சொல்ற? நம்மளை தவிர கிராமத்துல கடை வச்சிருக்காளுகளா? இருக்கட்டும், இப்ப போய் அவ கடையை நாஸ்தி பண்ணிவிட்டு வரேன் பாரு. என்ன தைரியம் தான் என் கடையை வச்சிட்டு இருக்கப்ப அவ கடையை வச்சிருப்பா. இன்னைக்கு வா, அவளை ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆமாம்மா, முதல்ல அந்த கிழவி கடையை அடிச்சு நொறுக்கிட்டு வருவோம். இல்லைன்னா நம்மள மாதிரி பெரிய தாபா வச்சிரும் அந்த கிழவி.
அதெல்லாம் வைக்க மாட்டாம்மா, நான் இருக்கிறப்ப அவ வச்சிருவாளா? வா மொத போவோம்.
அந்த அம்மா அந்த பாப்பாவை கூட்டிட்டு வேக வேகமா அந்த பாட்டி கடைக்கு போனாங்க. அந்த பாட்டி இப்பதான் இட்லி கடையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இந்தா கிழவி, உனக்கு என்ன தைரியம் தான் எங்க தாபா இருக்கிற இடத்துல நீ இட்லி கடையை கொண்டு வந்து வச்சிருப்ப? உனக்கு எவ்வளவு திமிரு! ஒழுங்கா இந்த இட்லி கடை எடுக்கிறியா இல்லை அடிச்சு நொறுக்கணுமா? நான் என்னம்மா பண்ணேன்? உங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாதுன்னு தான் இட்லி கடையை என் வீட்டுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? நான் என்ன பண்ணேன்?
சும்மா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத கிழவி, ஒழுங்கா இந்த இட்லி கடையை இப்ப எடுக்கிறியா இல்லை உன் இட்லியெல்லாம் தூக்கி போட்டு நாஸ்தி பண்ணட்டுமா?
அவங்க எவ்வளோ சொல்லி கேட்காதனால இட்லியெல்லாம் தூக்கி எறிஞ்சா.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? சாப்பிட்ற பொருளை இப்படி வீசி எறிகிற, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? எனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையாங்கிறத அப்புறமேல் பார்க்கலாம். நீ முத இனிமேல் இந்த கடையை நடத்தக்கூடாது. நடத்துன தினமும் வந்து இப்படிதான் வீசி எறிஞ்சிட்டு போவேன். உன்னாலெல்லாம் என்னை எதுவும் பண்ண முடியாது
அப்படின்னு பேசிட்டு அந்த பாட்டியோட கடையை அடிச்சு நொறுக்கிட்டு கிளம்பிட்டா.
கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? எப்படியோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா வாழலாம்னு நினச்சி ஒரு இட்லி கடையை போட்டா அதுக்கும் இப்போ சூனியம் வச்சுட்டாளுக.
ஒரு நாள் அந்த பாட்டி வெளியே உட்காந்துருந்தாங்க. அப்போ அந்த ரெண்டு குழந்தைகளும் வெளியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பன்னு பார்த்து அந்த சைடு ஒரு கார் வந்து அந்த குழந்தை மேலே வேகமாக மோதிருச்சு. மோதிட்டு அந்த ஆள் வண்டி எடுக்காம போயிட்டான்.
ஐயோ, இந்த பொண்ணு அன்னைக்கு அவங்க அம்மா கூட கூட்டிட்டு வந்துச்சுல, அந்த பொண்ணாச்சே. கார்காரன் அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டானே.
அந்த பாட்டி வேக வேகமாக அந்த பொண்ணை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க.
ஐயோ, என்னாச்சு டாக்டர்? அந்த பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இந்த குழந்தைய விட்டது யாரு? நல்ல வேளை சரியான நேரத்துக்கு நீங்கள் தூக்கிட்டு வரலைன்னா இந்த குழந்தையோட உயிரே போயிருக்கும். ஐயோ, நல்ல வேளை சார், நீங்கள் தெய்வம், அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்திட்டீங்க.
வேக வேகமாக அவங்க அம்மா ஓடி வந்தாங்க.
ஐயோ என் பொண்ணு, கடவுளே, என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நில்லுமா, யார் நீ இங்க வந்து அழுக வச்சுக்கிட்டு இருக்கிற? இங்கெல்லாம் அழுகக்கூடாது. ஓஹோ, நீ இந்த பொண்ணோட அம்மாவா? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காமா? பொண்ணை இப்படி ரோட்ல விளையாட விட்டுட்டு நீ பாட்டுக்கு இருந்திருக்கிற, நல்ல வேலையா போச்சு. டாக்டர், கொஞ்ச நேரம் விளையாடட்டும்னு விட்டேன், இப்படி கார்ல ஆக்சிடென்ட் ஆகும்னு எனக்கு எப்படி டாக்டர் தெரியும்? உன் பொண்ணோட உயிரை காப்பாத்துனதே இந்த பாட்டி தான், இவங்களுக்கு நன்றி சொல்லு.
சொல்லிட்டு அவரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. அப்பதான் அவளுக்கு உண்மை புரிஞ்சது.
பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். நான் உங்க கடையை அடிச்சுன்னு வரைக்கும் என் குழந்தை நல்லா இருக்கணுன்ற நோக்கத்தில் அவளை தூக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கிறீங்க. உங்களோட குணம் யாருக்கும் வராது, என்னைய மன்னிச்சிருங்க பாட்டி. பரவாயில்லம்மா, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ. இனிமேலாச்சும் வெளியே விளையாடும் போது பத்திரமா விளையாட விடு, புரியுதா?
அதுலேருந்து அந்த பாட்டி வழக்கம் போல் கடையும் வச்சுக்கிட்டாங்க. அவளும் ஒன்றுமே சொல்றதில்ல. அந்த பாட்டியை மாதம் மாதம் பழம்லாம் வாங்கி கொடுத்து பார்த்துட்டு போவா.